ஹரிஹி ஓம். ஜெய் ஸ்ரீமன்னாராயணா. சனி பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த ஜெய வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 16/12/2014 அன்று பிற்பகல் 2:44 சனி பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கு 10/12/2017 வரை சஞ்சரித்துவிட்டு தனுர் ராசிக்கு பயிற்சியாகிறார். பொதுவாகவே குரு சனி பகவான்களின் பயிற்சிகள் அனைவரின் மனதிலும் ஒரு ஆச்சரியமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானின் பயிற்சியால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்ற பயம் கலந்த எதிர்பார்ப்பு உண்டாகிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. சனி பகவான் ஜோதிட கிரந்தங்களில் நீதிமான் என்று வர்ணிக்கப்படுகிறார். நாம் முற்பிறவியில் செய்த பிணைகளுக்கு ஏற்ப நமக்கு கொடுக்க வேண்டியதை, அது நல்லதோ அல்லது கெட்டதோ, அவைகளை அளவு வித்தியாசம் இல்லாமல் நமக்கு கொடுத்து விடுவார். சனி பகவான் கடினமான பாதையில் நம்மை நடக்க வைப்பார். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்பார்களே, அதுபோல அசௌகரியமான சூழ்நிலைகளிலும் நாம் வாழ கற்றுக் கொடுப்பார். தடைகளுக்கும் இழப்புகளுக்கும் பிறகே மனிதன் மனிதனாகிறான் என்பதால் பண்பட்ட மனிதர்களை உருவாக்குவர் சனி பகவான். மேலும் நம்மை போலவே மற்றவர்களையும் நினைக்க வேண்டும் என்பதையும் நமக்கு அனுபவ பாடமாக கற்பிப்பவர் சனி பகவான் என்றால் அது மிகையாகாது. சனியின் சஞ்சார காலங்கள். சனி பகவான் ஒரு ராசியில் சராசரியாக 2.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கிறார். ஒருவருடைய ராசிக்கு 12ஆம் ராசியில் சனி பகவான் அடியெடுத்து வைக்கும் நேரம் ஏழரை சனி காலம் ஆரம்பமாகிறது. 12ஆம் ராசியில் சனி சஞ்சாரிக்கும் போது விரய சனி காலம் என்றும், ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது, அதாவது 1வது ராசியில் சஞ்சரிப்பதை ஜென்ம சனி என்றும், 2ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது பாத சனி என்றும் 7.5 ஆண்டு காலம் நடந்துகிறது. 4ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் போது அர்த்தாஷ்டம சனி என்றும், 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனி என்றும் வழங்கப்படுகிறது. இந்த விருச்சிக ராசி பெயர்ச்சி காலத்தில் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலம் முடிவடைகிறது. தனுர் ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. சனி பகவானுக்கு சுக்கிரன், புதன், ராகு, கேது பகவான்கள் நட்பு கிரகங்கள் ஆவார். சூரியன், செவ்வாய், சந்திரன் கிரகங்கள் பகை கிரகங்களாகும்.
குரு பகவான் சனி பகவானுக்கு சமகிரகம் என்ற அந்தஸ்தில் உள்ளார். அதனால் தனுர் ராசி அன்பர்கள் இந்த ஏழரை நாட்டு சனி சஞ்சாரத்தால் மிகுந்த நற்பலன்களை பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. பொதுவாகவே ராசிக்கு 3, 6, 11 ராசிகளில் சனி சஞ்சாரித்தால் சிறப்பான நற்பலன்கள் உண்டாகும். அதன்படி பார்த்தால் கன்னியா ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி அன்பர்கள் பலனடைவார்கள். சிம்ம ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும் மேஷ ராசிக்கு அஷ்டம சனியாகவும் சஞ்சரிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் 2 குரு பெயர்ச்சிகளும் 2 ராகுகேது பகவான்களின் பெயர்ச்சிகளும் நடைபெறுகின்றன. இவைகளையும் கருத்தில் கொண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் கணிக்கப்பட்டுள்ளன. சனிக்கான காயத்ரி. நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட தம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இனி ராசி பலன்களை பார்ப்போம். கன்னியா ராசிக்கு அதிபதி புதன். புதனுக்குரிய காயத்ரி. பிரியங்கு கலிகாசியாமம் ரூபேண பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம்புதம் பிரணமாம்யகம். கன்னியா ராசி. கன்னியா ராசியில் உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் முடிய நட்சத்திரங்கள் உள்ளது. கன்னியா ராசி அன்பர்களே, இதுவரை ஏழரை சனி காலத்தின் பலனை அனுபவித்து வந்தீர்கள். அந்த நிலை மாறி 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் வீட்டிற்கு, அதாவது தைரியஸ்தானத்திற்கு சனி மாறுகிறார். அதோடு உங்களுடைய ஏழரை நாட்டு சஞ்சாரம் முடிவடைகிறது. இந்த காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றுள்ள குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் மனதில் இருந்த குழப்பங்களை நீங்க செய்வார். நீங்கள் தொடர்ந்து சந்தித்து வந்த தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். உங்களின் எதிர்பார்ப்புகள் கைகூடும். பொருளாதார நிலை சீரடைந்து படிப்படியாக வளரத் தொடங்கும். கடுமையான உடல் உபாதைகளால் பீடிக்கப்பட்டிருந்தீர்கள், அதிலிருந்து மீள்வீர்கள். உழைப்பு வீணாகிறதே என்று புலம்பியவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆன்மீக தர்ம காரியங்களை செய்வதன் மூலம் உங்களை சமுதாயத்திற்கு அடையாளம் காட்டுவீர்கள். குடும்பத்திலும் வெளியிலும் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். பூர்வீக வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நேர்முக எதிர்ப்புகள் கதிரவனை கண்ட பனி போல் மறைந்துவிடும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அதோடு பிள்ளைகளும் உங்கள் சொல் கேட்டு நடந்து உங்கள் மனம் குளிர வைப்பார்கள். செய்தொழிலில் மாற்றங்களை காண்பீர்கள். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். சிலருக்கு புதிய வீட்டுக்கு மாறி செல்லும் பாக்கியமும் உண்டாகும். பழைய நாள்பட்ட கடன்கள் திரும்ப கைக்கு வந்து சேரும். உங்களின் பழைய விரோதிகள் தேடி வந்து பணிவார்கள். எல்லா செயல்களிலும் வெற்றி அடைந்து நிம்மதியாக படுத்தவுடன் தூக்கம் வரும் காலகட்டமாக இது அமைகிறது.
புதிய சிந்தனைகளால் உயர்வடைவீர்கள். உங்கள் தோற்றத்தில் பொலிவு கூடும். ஒளி பொருந்திய கண்களுடன் களை பொருந்திய முகத்துடனும் செயலாற்றுவீர்கள். புதிய ரகசியங்களை அறிவீர்கள். புரியாத புதிர்களுக்கு விடை கிடைக்கும். உங்களின் தன்னம்பிக்கை உயரும். சமூகத்திற்கு உங்கள் உடலாலும் பொருளாலும் தொண்டாற்றுவீர்கள். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களுக்கு தக்க ஆலோசனைகளையும் உதவிகளையும் செய்யும் காலகட்டமாக இது அமைகிறது என்றால் மிகையாகாது. உத்தியோகஸ்தர்கள் தங்கள் தகுதிகளை வளர்த்துக் கொள்வார்கள். வேலைகளை திட்டமிட்டு செய்து முடிப்பார்கள். உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை பெறுவதற்கு எந்த தடையும் வராது. அதே நேரம் சக ஊழியர்களிடமிருந்து சிறு சிறு தொல்லைகள் அனுபவிக்க நேரிடும். அலுவலகத்தில் எவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபாரிகள். கன்னியாராசி வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். கூட்டு தொழில் செய்தவர்கள் தனித்து தொழில் செய்யும் சூழ்நிலை ஏற்படும். எதிர்பார்த்த வங்கிக் கடன்களை பெற்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். புதிய சந்தைகளை நாடிச் சென்று வியாபாரத்தை பெருக்க நினைப்பீர்கள். இது உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். விவசாயிகள். கன்னியாராசி விவசாயிகள் விளைச்சல் நிலங்களில் எதிர்பார்த்த லாபத்தை அள்ளுவார்கள். விவசாய தொழிலாளர்களுக்கு உங்களாலான உதவிகளை செய்வீர்கள். அதே சமயம் சிலருக்கு வழக்கினால் மன உளைச்சல்கள் ஏற்பட்டு நீங்கும். நன்கு யோசித்து புதிய குத்தகைகள் எடுப்பீர்கள். மற்றபடி நன்றாக பாடுபட்டு உழைக்கும் காலகட்டமாக இது அமைகிறது. கலைத்துறையினர். கன்னியா ராசியைச் சேர்ந்த கலைத்துறையினருக்கு சிறு தடைகளுக்கு பிறகு ஒப்பந்தங்கள் கைகூடும். பணவரவு படிப்படியாக உயரத் தொடங்கும். ரசிகர்களின் ஆதரவு உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். மனதிற்கு பிடித்த வெளியூர் பயணங்களை செய்வீர்கள். பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். சக கலைஞர்களின் உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள். கன்னியாராசி அரசியல்வாதிகளுக்கு கட்சி மேலிடத்தின் ஆதரவு பெரும்பாலான காலகட்டங்களில் கிடைக்கும். மற்றபடி கட்சி மேலிடத்திற்கு தகவல் அனுப்பும்போது அவர்களின் எண்ணங்களை அறிந்து எச்சரிக்கையுடன் அனுப்பவும். மற்றவர்களுக்கு முன்ஜாமீன் போட வேண்டாம். பெண்மணிகள். கன்னியாராசி பெண்மணிகளே, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பற்றும் பாசம் உங்களுக்கு அதிகரிக்கும். கணவரிடம் அன்போடு நடந்து கொண்டு எதிர்பார்த்த ஆதரவை பெறுவீர்கள். விலை மதிப்புள்ள பொருள்களை வாங்குவீர்கள். குழந்தைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். அக்கம் பக்கத்தில் நட்புடன் இருப்பது நன்மை தரும். அதே நேரம் குடும்பத்தில் சிறிது மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். மாணவ மணிகள். கன்னியா ராசி மாணவ மணிகள் படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்தவும். படிப்பதை மனதில் இறுக்கிக் கொள்ள புது புது ஐடியாக்கள் தோன்றும். மற்றபடி பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். யோகா மற்றும் பிராணாயாமம் போன்றவைகளை செய்து மனவளம் மற்றும் உடல் நலத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு நல்ல காலம்.
பரிகாரம். கன்னியாராசி அன்பர்கள் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அருகில் உள்ள கிருஷ்ணர் கோயிலுக்கு செல்லுங்கள். குழந்தை கிருஷ்ணரை வணங்குவது நல்லது. மேலும் கிருஷ்ணருக்குரிய ஸ்லோகம் பெரியாழ்வார் திருமொழியிலிருந்து சொல்லியிருக்கிறேன். இதை தினமும் 3 முறை சொல்லுங்கள். வஞ்சனையால் வந்த பேச்சு முலையுண்ட அஞ்சன வண்ணனை ஆய்ச்சி தாலாட்டிய செஞ்சொல் மறையவர் சேர்புதுவை பட்டன் சொல் எஞ்சாமை வல்லவர்க்கில்லை இடர்தானே. மேலும் இந்த ஸ்லோகத்தை சொல்லுவது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்மையிலே மிக அற்புதமாக இருப்பதால் தான தர்மங்களை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். நீங்கள் செய்யும் புண்ணிய காரியங்கள் தான தர்மங்களால் உங்களுக்கு மேலும் சந்தோஷம் பெருகும், துன்பங்கள் அகலும். கன்னியாராசி அன்பர்களே, இப்பொழுது சொல்லப்பட்ட பலன்கள் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் காட்டி பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். அதுவே சிறந்ததாகும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. அன்புடன் லக்ஷ்மி நரசிம்மன்.